The so 12 arvas, 4,000 pasurams or prabandhams are distributed into 24 prabandhams. Swami Vedanta Desika has arrived at the correct count as he described in his prabandha saram. Yennin mudal arvargal, moonr எழில் மழிசை பிரான் ஒரு நூற்று ஒரு பத்தாறும் உண்மை மிகுமாறன்மறை ஆயிரத்தோடு குற்றவிறு நூற்று தொன்னூறும் ஆறும் வன்மையுடை மதுரகவி பத்தும் ஒன்றும் வஞ்சியர்கோன் நூற்று ஐந்தும் பட்டநாதன் பன்னில் நாநூற்று எழுபத்து மூன்றும் பார்க்கோதை நூற்று எழுபத்து மூன்றே பத்தர் அடிப்பொடி பாடல் ஐம்பத்தைந்தும் பத்துடனே பறக்காலன் சொல் அத்தன் உயர் வேங்கடமார்க்கு ஆயிரத்தோடு ஆன இருநூற்று ஓர் ஐம்பத்து மூன்றும் தரும் எதிராசர் பொன்னடிக்கே மொழிந்த பாடல் நூறும் எட்டும் எத்திசையும் வாழ இவர் பாடி வைத்த இவை நாலாயிரமும் அடியோங்கள் வாழ்வே மே வி சஸ்டீன் ஆன் திஸ் பியூட்டிஃபுல் ஸ்வீட் ஃபோர் தௌசண்ட் திவ்ய பிரபந்தம் கம்போஸ்ட் பை முதல் ஆழ்வார் ஹூஸ் த்ரீ ஹண்ட்ரட் திருமழைஸ் டூ ஹண்ட்ரட் சிக்ஸ்டீன் நம்மாழ்வார்ஸ் ஒன் தௌசண்ட் டூ நைன்ட்டி சிக்ஸ் மதுரகவிஸ் இலவன் குலசேகர் ஆழ்வார்ஸ் ஒன் ஹண்ட்ரட் ஃபைவ் ஆழ்வார்ஸ் ஃபோர் ஆண்டால்ஸ் ஒன் செவன்ட்டி த்ரீ ஆழ்வார்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் திருப்பானாழ்வார்ஸ் டென் திருமங்கை ஆழ்வார்ஸ் ஒன் தௌசண்ட் திருவரங்கத்து அமுதனார் one hundred eight